மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் இல்லம் தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் திருவாரூரில் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இத்திட்டத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் 34,197 மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் பயனடைகின்றனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரேஷன் பொருட்களை அவர்களின் இல்லங்களுக்கு வழங்க சென்னையில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் தெற்கு மடவளாகம் தெருவில் திருவாரூர் மாவட்ட கூட்டுறவுத்துறை சார்பில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின்படி வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லங்களுக்கு சென்று அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை, ஆயில் உள்ளிட்ட குடிமைப் பொருட்கள் வழங்கும் வாகனத்தை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், தாட்கோ தலைவர் இளையராஜா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்து முதியவர்களின் இல்லத்திற்கு சென்று குடும்ப அட்டைக்கு ரேஷன் பொருட்களை வழங்கினர். திருவாரூர் மாவட்டத்தில் 2479 மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 31,718 முதியோர்கள் என 34,197 பேர் பயனடைகின்றனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் கலைவாணி, நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், துணைத் தலைவர் அகிலா சந்திரசேகர், நியமனக்குழு உறுப்பினர் வாரை பிரகாஷ், நகர்மன்ற உறுப்பினர்கள் உமா மகேஸ்வரி சிவக்குமார், இரா சங்கர், வரதராஜன் மற்றும் பொது விநியோக திட்ட துணை பதிவாளர் ஃபாத்திமா சுல்தான், கூட்டுறவுத்துறை இணை பதிவாளர் சித்ரா, திருவாரூர் நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை செயலாட்சியர் ஜெயசுதா, வட்டாட்சியர் ஸ்டாலின் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.